லட்டு குட்டி அடி நீ. ஆ, சாப்பிட்டியா? இந்த குட்டி தொப்பை நடந்துடுச்சா? சரி, டேஸ்ட்டாக இருந்ததா அழகு பிள்ளைக்கு? ம், ஓ இடம்தான், ஓ இடம்தான். ஏசாமி என் பட்டு. ம், லட்டு லட்டு கை கொடு அக்காவுக்கு, கை கொடு, கை குடுறி பட்டு தங்கம், கை கொடு. ஐயா கடிச்சு வைக்கக்கூடாது, கை கொடுக்கணும். கை கொடுன்னா நான் அடிக்கிறேன். ஓய் சிலிப்பி சேகர், என்ன ரக்கடான ஆளா நீ? லட்டு அப்படியே சாஃப்ட்டு அப்படின்னு நினச்சா ரக்கடாக இருப்பியா நீ? ரக்கடு பாயா? நான் ரக்கடு பாயா? எங்கடி தங்கம் போகிற? இங்கே பெட்டில் படுக்கலையா? என் ஜெல்ல தொப்பை, குட்டி தொப்பை, குட்டி தொப்பை, குட்டி தொப்பை. வாலில் தான் பேசுவியா? வயிறு ஃபுல்லானா? அதுக்கு முன்னாடி மட்டும் அலாரம் மணியாட்டம் ஒய்ங்கிற. ஆ அக்கா அடிப்பியா? அப்படி தான் அடிப்பியா? கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லை. குட்டி தப்பைக்கு, குட்டி தப்பைக்கு. ம், என்ன அடிக்கிற? கூட கூட. ம், எப்பா தம்பி மண்டபர்கான்ஸ் பார்த்தீங்களா எப்படி சண்டைக்கு வருதுன்னு? தொடக்கூட கூடாதான். இதே சாப்பிட்றதுக்கு முன்னாடி மட்டும் அவர் வந்து உரசுவார். அவர் உரசுறப்ப ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம கொஞ்சம் கூடாதான். எங்க தலைவரே, தலைவா, நான் பட்டுடி பட்டுடி நீ. லட்டு லட்டு ஒன்றே சாப்பிட்டு க்ளீனிங் போயிடுச்சு. க்ளீனிங் டைம் இது லட்டுக்கு. ஏ சாமி, நீ குட்டி லட்டா? நீ குட்டி லட்டாடி? ஆ சொல்லு. பார் க்ளோஸ்அப் பார் தம்பி. க்ளீனிங் பார்த்தீங்களா எப்படி க்ளோஸ்அப்பில் தலைவருக்கு வால் வருங்க. வால் பேசுமா? வால் அதான் வாளா? ஐயோ உனக்கு எல்லாம் தெரியுமா? அதனால தாண்டி நீ வாலாட்டி வாலாட்டி.